பொதுவாக நம்ம எல்லாருக்குமே கண் திருஷ்டி பற்றிய பயம் இருக்கும். ஒரு கண்ணு போல் ஒரு கண்ணு இருக்காது அப்படின்னு சாதாரணமாக எல்லாருமே யூஸ் பண்ணுற வேர்டு தான். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இரவு இதை மட்டும் சுட்டி போட்டுக்கோங்க. கண் திருஷ்டி பற்றி கலக்கம் இல்லாமல் நிச்சயமாக வாழலாம். ஒரு முறை பரிகாரம் செய்துவிட்டால் வாழ்நாள் முழுவதும் கண் திருஷ்டி இல்லாமல் நம்மால் நிச்சயம் வாழ முடியாது. கண் திருஷ்டி என்பது ஒவ்வொரு நிமிடமும் நம்மை நோக்கி வரக்கூடிய ஒரு எதிர்மறை ஆற்றல். ஒவ்வொரு முறையும் நெகட்டிவ் எனர்ஜியை வாரத்திற்கு ஒரு முறை கழித்தே ஆக வேண்டும். அப்படி வாரத்திற்கு ஒரு நாள் கண் திருஷ்டி கழிக்க உகந்த நாள் என்றால் அது ஞாயிற்றுக்கிழமை. அப்படி இல்லை என்றால் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை தினத்திலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நல்ல பலன் கிடைக்கும். வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணிக்கு மேல் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். உங்கள் வீட்டில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் தூங்கிய பின்பு, ஊர் அடங்கிய பின்பு இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பு. பூஜை அறையில் அமர்ந்து இந்த கண் திருஷ்டி எலுமிச்ச பழத்தை தயார் செய்ய வேண்டும். கரும்புள்ளிகள் இல்லாத ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து 4 பாகங்களாக வெட்டி பிரித்து கொள்ள வேண்டும். 4 துண்டுகளாக கையில் எடுத்துவிடக்கூடாது. இதற்கு உள்ளே சிவப்பு நிற குங்குமத்தை முதலில் தடவி விடுங்கள். அதன் பின்பு இந்த 4 பாகங்களாக வெட்டப்பட்ட எலுமிச்ச பழத்தில் நடுவே கல்லுப்பை வைத்து கொள்ளுங்கள். உப்புக்கு மேலே ஒரு கட்டி கற்பூரத்தை வைத்து ஏற்றி இதை உங்களுடைய வீட்டை சுற்ற வேண்டும். 3 முறை வீட்டை சுற்றி சூடத்தை தரையில் போட்டுவிட்டு உப்போடு இருக்கும் இந்த எலுமிச்ச பழத்தை ஒரு காகிதத்தில் வைத்து மடித்து குப்பை கூடையில் போட்டுவிடுங்கள். உங்களால் முடியும் என்றால் 4 பாகங்களாக பிரித்து வைத்திருக்கும் எலுமிச்ச பழ துண்டுகளை 4ஆக பிரித்து வீட்டு வாசலில் 4 திசைகளில் போடலாம். ஆனால் இன்று இருக்கும் சூழ்நிலையில் அக்கம் பக்கம் வீட்டில் இருப்பவர்கள் சண்டை போடுவார்கள் என்றால் நீங்கள் குப்பை கூடையில் போட்டுக்கொள்வதே நல்லது. ஒருவேளை உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களுக்கு யாருக்கேனும் உடல்நிலை சரியில்லை, குழந்தைகள் சரியாக சாப்பிடவில்லை என்றால் அவர்களை அமர வைத்து அவர்களுடைய தலையை 3 முறை இந்த எலுமிச்ச பழத்தை சுற்றி இதே போல வீட்டு வாசலுக்கு கொண்டு வந்து கற்பூரத்தை போட்டுவிட்டு எலுமிச்ச பழத்தை குப்பை கூடையில் போட்டுவிடுங்கள். வாரந்தோறும் தவறாமல் இந்த முறையில் திருஷ்டி கழித்தால் எப்பொழுதும் உங்கள் வீட்டிற்குள் வரும் கெடுதல் உங்கள் வீட்டு வாசலை தாண்டி வீட்டிற்குள் நுழையாமல் இருக்கும். கண் திருஷ்டி, கெட்ட சக்தி, தீய சக்தி எதுவும் உங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்க முடியாது. காலம் காலமாக அந்த காலத்தில் இருந்தே நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்த பழக்கம் இது. நம்மில் நிறைய பேர் இன்று இதை மறந்துவிட்டோம். இதனாலேயே வீட்டில் நிறைய பிரச்சனை வருகின்றது. நம்பிக்கை உள்ளவர்கள் பரிகாரத்தை செய்து பயனடையலாம். நீங்களும் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டியை சுத்தமாக அகற்றி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.